கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக உங்களுக்கு இருக்குது. வருமானம் இல்லாமல் இல்லை, தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை பிஸ்னஸில், அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வாரம் ஏதாவது புதிய காரியங்கள் செஞ்சால் சக்ஸஸ் ஆகுமானா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதோ செய்தி எதிர்பார்க்குறீங்க, தகவலை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் கைகூடும். உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் யாரை நம்பியிருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட டைரெக்டாக நீங்களே கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர்லாம் வைக்காமல் நீங்களே பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த வாரத்தில் திடீர்னு பயணங்கள், பயணத்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏற்றம் முன்னேற்றம் இதுவும் கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷன் கல்வியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை நல்லா தான் இருக்குது. பட் வேலையில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறது, அதுலேயும் ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்தை குரு பார்க்குறது, ஜாப் இல்லாமல் இல்லை, பட் இந்த வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. எவ்வளவு பெரிய பொசிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், வருமாங்கிறவங்களுக்கு வரும். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடும் கிருஷ்ணருடைய வழிபாடும் பிரதானமாக இந்த வாரம் பண்ணுங்கள்.